அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து, ஆஹ் பெண் பிள்ளைகளை பெற்றாலே பெரிய பாரமாக நினைக்கக்கூடிய பெற்றோர்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. நீங்க எத்தனை பெண் குழந்தை பெத்துக்கிட்டாலும், பத்தே பெத்துக்கிட்டாலும், அஞ்சே பெத்துக்கிட்டாலும், நீங்களா விரும்பி செலவு பண்ணாம எந்த ஒரு அனாவசிய செலவும் நிகழாது. உங்களுடைய பெருமைக்காக, உங்களுடைய வரட்டு கௌரவத்துக்காக, மற்றவர்கள் நான்கு பேர் நான்கு விதமாக பேசுவார்கள் அப்படி என்பதற்காக உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்திற்காக செலவு செய்யக்கூடிய எந்த ஒரு செலவும் பெண் பிள்ளைகளை பாதிக்காது. ஈமான்ல, இஸ்லாத்துல குறிப்பா இறைவன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பெண் பிள்ளைகளுக்கு இவ்வளவு செலவு, ஆண் பிள்ளைகளுக்கு இவ்வளவு செலவுன்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. குரான்லையும் அதை எத்தி வைக்கல. சிம்பிளா கல்யாணம் பண்ணுங்க, சிம்பிளா இருங்க, ஆஹ் சிம்பிளான மேரேஜ்ல தான் அதிக பரக்கத்துன்னு இறைவனே சொல்லியிருக்கும் பொழுது உங்களுடைய சுய கௌரவத்திற்காக செலவு செய்யக்கூடிய ஒரு விஷயத்த பெண் பிள்ளைகள் மேல திணிப்பது எந்த விதத்தில நியாயம்? நியாயமா ஒரு விஷயத்த சொல்லணும்னா பெண் பிள்ளைகளுக்கு எந்த செலவுமே இல்லை. கல்யாண செலவு இல்லை, சம்பிரதாய செலவு இல்லை, சடங்கு செலவு இல்லை. வயதுக்கு வந்து வளகாப்பு பண்ணி அதுக்கப்புறம் குழந்தை பேரு பெற்று முதல் குழந்தைய பிரசவத்துக்கு தான் தன்னுடைய தாயார் தான் பார்க்கணும்ன்ற கட்டாயமும் கிடையாது. விருப்பப்பட்டா பார்க்கலாம், விருப்பப்படாட்டி பார்க்க வேணாம். சீர் செய்யணும், சீர்தட்டு செய்யணும், ஆஹ் சீர் ராப்பிங் பண்ணணும், அலங்காரமா நகைய போட்டு அலங்காரமா ட்ரெஸ் பண்ணி இவ்வளவு புடவை ஒரு இருபதாயிரத்துக்கு தான் எடுக்கணும் அப்படின்ற கட்டாயமெல்லாம் கிடையாது. தாலி கயிறு தங்கத்துலதான் போடணும், தாலி கயிறு கட்டிக்கணும், தாலி தங்கத்துலதான் போட்டாதான் நிலைக்கும் அப்படின்ற கட்டாயமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பெண் பிள்ளைகளால செலவுன்னு என்ன சொல்றீங்க? அல்ஹம்துலில்லாஹ், ஆண் பிள்ளைகளுக்கு என்ன செலவோ, பிறந்ததுல இருந்து அதுங்க பொ பிறந்து ஒரு லெவலுக்கு வேலை வாங்கி அதுங்களை படிக்க வச்சு வேலை வாய்ப்பு கொடுத்து அதுங்க குடும்பத்தை நடத்துற அளவு டேலண்டா வளர்க்குற ஒரு பொறுப்பு ஆண் பிள்ளைக்கு ஆண் பிள்ளைக்கும் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதே மாதிரி தன்னுடைய மனைவியை கவனிக்கக்கூடிய பொறுப்பு ஆண் பிள்ளைகளுக்கு இருக்கிற மாதிரியே தன்னுடைய கணவரை கவனிக்கக்கூடிய பொறுப்பு பெண் பிள்ளைக்கு இருக்கு. அதே மாதிரியே அதுங்களுக்கு ஆஹ் நல்லா வளர்த்து விட்டு அதுங்களை ஒரு நல்ல நிலைமையில இருக்க விட்டு படிக்க விட்டு மார்க்க கல்வியை கத்துக் கொடுத்து, ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் மார்க்க கல்வியை கத்துக் கொடுத்து அதுங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கைய இந்த இப்படிதாம்மா இருக்கணும் மாமியார் வீட்டுல அனுசரிச்சு இருமா, மார்க்கத்தை சொல்லி கொடுத்தாலே ஆல்ரெடி அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிள்ளைங்க எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஆஹ் அது போக உலக கல்வியும் கத்துக் கொடுத்து மார்க்க கல்வியோட உலக கல்வியும் சேர்த்து கத்துக் கொடுங்க. ரெண்டுமே ஆஹ் உலக கல்வியோட மார்க்க கல்வியை சேர்த்து கத்துக் கொடுத்தாதான் பிள்ளைங்கள் இந்த லஞ்சம் வாங்காம, மற்றவர்களை ஏமாத்தாம, மோசடி பண்ணாம, டாக்டர்ஸ் தொழிலை நேர்மையா நியாயமா பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இதுதான் உலக கல்வியோட மார்க்க கல்வியும் சேர்த்து கொடுத்தாதான் அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்து அந்த பிள்ளைங்க நல்ல நிலைமைக்கு வரும். யார் குடியும் கெடுக்காம, யார் வயித்தெரிச்சலையும் கொட்டிக்காம அவங்களுடைய சேவையை அவங்களுடைய பணியை திறம்பட செஞ்சு இறக்கப்பட்டு ஒரு சில பேருக்காவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுதான் தீன் கல்வி. அது உலக உலகத்துல படிப்பை விட இது தீன் கல்வி மிக முக்கியம். ஒழுக்கம் இருந்தாதான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சிற சிறக்க செய்ய முடியும். அப்பேற்பட்ட விஷயத்த ஆண் குலைக்கும் ஆண் குழந்தைக்கும் சரி பெண் குழந்தைக்கும் சரி நம்ம முறையா சொல்லி கொடுத்து ரெண்டு பிள்ளைகளையும் மற்றவர்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது நல்ல விதமா அதுங்களுக்கு நல்லதை சொல்லி வளர்க்கலாம். இதுக்கு இடையில ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் செலவு செய்றீங்களா? ஆம்பளை பிள்ளைங்க விட்டு வைக்கிறது இல்ல. சுன்னத்துன்னு ஒரு விஷயத்த, சிம்பிளான விஷயம், சுன்னத்தான ஒரு காரியம், அது செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஆனா நபிகள் நாயகம் செஞ்சாங்க, நம்மளுடைய நபி நமக்கு உயிருன்னா அவர் சொல்ற விஷயத்த நம்ம சிரம் தாழ்த்தி கேட்கலாம். கண்டிப்பா அந்த சுன்னத்தை பண்ணுனா உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராது, உங்களுக்கு இப்ப குழந்தை பெக்கிறப்ப அந்த சிரமம் இருக்காது. அப்படிங்கிறதுனால இஸ்லாமிய முறைப்படி சுன்னத்து செய்யறது அது கடமை அல்ல, அது ஒரு சுன்னத்தான விஷயம். சுன்னத்தான விஷயம் செஞ்சா நன்மை கிடைக்கும், அவ்வளவுதான். அல்ஹம்துலில்லாஹ். மற்றபடி கட்டாயமெல்லாம் இல்லை, தொழுகிற மாதிரி எல்லாம் கட்டாயம் கிடையாது. கட்டாயம் நீங்க செஞ்சுதான் ஆகணும், அப்பதான் நீங்க முஸ்லீம் அப்படின்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனம். அந்த விஷயத்த கூட சுன்னத்து கல்யாணம் இதெல்லாம் உங்களை யார் செய்ய சொன்னா? நீங்களா உங்களுடைய வீண் விரயமான செலவை அல்லாஹ் ஒவ்வொரு காசுக்கும் பதில் சொல்ல வைப்பான். இந்த செலவை நீ எப்படி பண்ண, இது நான் சொல்லி செஞ்சியா, நான் உனக்கு முறையா காசு கொடுத்தேன், நீ என்னென்ன செலவு ஹராமான செலவை பண்ணிருக்க, இதெல்லாம் யாரை கேட்டு பண்ணன்னு இறைவன் கேட்கும் பொழுது நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. தண்டனை அனுபவிக்கிறத தவிர ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த நேரத்துல இறைவன் எப்படி நம்மள நாடி மன்னிக்கணும்னு நினைச்சா மன்னிப்பான், தண்டிக்கணும்னு நினைச்சா தண்டிக்கவும் செய்வான்.
அதனால இம்மையில நியாயப்படுத்துற மாதிரி மறுமையில நீங்க நியாயப்படுத்த முடியாது. நீ வேணாமா நீ சொல்லிடுவ, உறவுக்காரங்கெல்லாம் காரி துப்புவாங்க, இது கூட செய்யறதுக்கு துப்பு இல்லையா, இப்ப யாருக்கு சம்பாதிக்கிற, யாருக்கு செலவு பண்ற, எதுக்கு ச எதுக்கு இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டு இப்படி கஞ்சத்தனம் பண்ற, இப்படி கூட ஒரு விழா செய்ய மாட்டேங்கிறிய அப்படின்னு சொல்லி உறவுக்காரர்கள் உங்களை ஏத்தி விட்டாலும் அந்த உறவுக்காரங்க மறுமையில உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்குறாங்களா? அவங்க பேச்ச கேளுங்க. உங்க பெத்தவங்க உங்களுக்கு ஒரு நன்மையான காரியத்தை மறுமையில கொடுக்க போறாங்களா? அவங்க பேச்சு கேளுங்க. மறுமையில யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது. உறவுகள், தாய், தந்தை, மகன், பெற்ற மகன், பெற்ற பிள்ளை, அது கூட உதவு செய்ய உதவ முடியாத அந்த மறுமை நாள்ல தன்னந்தனியா நம்ம நிற்கும் பொழுது நம்ம யார் பேச்சு கேட்கணும்னு நினைக்கிறீங்க? நம்ம இறைவன் பேச்சை தான் கேட்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். தயவு செய்து நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் உள்வாங்கி புரிஞ்சுக்கோங்க. ஹிஜாப் ஏன் இப்படி போடுற, இப்படி பண்ற, இப்படி தயவு செய்தெல்லாம் பேசிடாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கோங்க. இது இஸ்லாம் மார்க்கத்துல உள்ள ஒரு விஷயம்தான். அதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவா உங்க உங்க லாங்குவேஜ் படி உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஏன்னா நம்ம பயானை பத்தி சொல்லிட்டு போயிடலாம். அதை விளக்கமா சில மனிதர்கள் கேட்பாங்க, சில மனிதர்கள் அப்படியே மாடல் உலகத்துல ஷார்ட்டா சொல்லுங்க, ஷார்ட்டா பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் அந்த கொஞ்சம் ஒரு சொல்ற விஷயத்த டீட்டெயிலா சொன்னாதான் புரியும், இல்லாட்டி புரியாது. ரொம்ப வீடியோ போடுறீங்க, ரொம்ப இழுக்கடிக்கிறீங்க அப்படின்ட்டு சில மனிதர்கள்லாம் ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த இந்த பத்து நிமிஷம் கூட உங்களால மார்க்க விஷயத்த கேட்க முடியலன்னா அப்ப எந்த அளவு உங்களை ஷைத்தான் வழிக்கெடுத்து வச்சிருக்கான்னு மட்டும் யோசிங்க. பெண் பிள்ளை பெற்றாலே இவ்வளோ செலவு இருக்கு, அவ்வளோ செலவு இருக்கு, இவ்வளோ இருக்கு, அவ்வளோ இருக்குன்னு புலம்புறதுனாலதான் பெண் பிள்ளைகளால பெண் பிள்ளைகள்னு சொன்னாலே சில மனிதர்கள் முகத்துல இடி விழுந்துருது, தலையிலையும் இடி விழுந்துருது. மார்க்கத்துல அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. அது பெண் வீட்டார் முடிவெடுக்கக்கூடிய விஷயத்துலதான் இருக்கே வழிய, ஆண்கள் கட்டாயமா வரதட்சணை கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க. வளகாப்பு செலவு பண்ணாதீங்க, அது ஹராமான செலவு. வயசுக்கு வந்த சடங்கை பண்ணாதீங்க, அது ஹராமான ஒரு விஷயம். இறைவன் தடுத்த விஷயத்த நீங்க இம்மையில செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா மற்றவர்களுக்கு பயந்து, அப்ப இறைவனுக்கு பயந்து இறைவனுக்கு பயந்து ஒரு விஷயத்தையும் செய்யாம உங்களால இருக்க முடியல. இறைவனுக்கு பயப்படாம நிறைய விஷயத்த செய்யறீங்க, ஆனா இறைவனுக்கு பயந்து இந்த விஷயத்தெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு யாராச்சும் நினைக்கிறீங்களா? ஒரு சில மனிதர்களை தவிர மற்றவர்கள் உங்களுடைய காசை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த மாதிரி உறவுக்காரங்க மத்தியில நம்ம கௌரவமா இருக்கணும். என்ன கௌரவம், என்ன பெருமை? உங்க மகள், உங்களுடைய மகன், இவங்களுக்கு ஒரு செலவு செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கல்யாணத்துக்கு பிறகு பெண் பிள்ளையா இருந்தா உங்களுடைய காசு உங்களுக்கு கோடி கோடி கொடுத்து செஞ்சுதான் ஆகணும், மாப்பிள்ளை வீட்டார் மெச்சுற அளவு நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்டா உங்களுடைய பொண்ணு பேர்ல அந்த நகை செய்யறதுக்கும் சீர்தட்டை செய்யறதுக்கும் ரேப்பிங் பண்றதுக்கும் இருபதாயிரத்துக்கு மேல புடவை வாங்குறதுக்கும் ம் ஒரு லட்சத்துக்கு மேல ட்ரெஸ் வாங்குறதுக்கும் இப்படி ஒரு செலவை பணமா இல்ல பொருளா இல்ல தங்க நகையா உங்களுடைய இல்ல ஒரு வீடா அந்த மாதிரி ஒரு நிலமா வாங்கி கூட உங்க பெண் பிள்ளை மேல ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஆண் ஆண் நல்லவர்களாவே இருந்தாலும் பெண் பிள்ளைகள் மேல ஒரு ரிஜிஸ்டர் பண்ணி அந்த பெண் பிள்ளைக்கு சீதனமா கொடுங்க. சீதனமா இல்ல அன்பளிப்பா கொடுங்க. என் பிள்ளைக்கு நான் இந்த இதை செய்கிறேன். ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் இம்மையில காசு இல்லாட்டி ஒரு தூசி கூட மதிக்க மாட்டாங்க. வந்தவ என்ன கொண்டு வந்தா அப்படின்னு கேட்டாலும் நீங்க கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் உங்க பிள்ளைய அவங்க நடத்துற விதத்துலதான் நடத்துவாங்க. அது மாமியார் கையில தான் இருக்கு. நல்ல மாமியாரா இருந்தா பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். இதே ராட்சசியா வந்தா உங்களுடைய பிள்ளை நிலைமை நீங்க கோடி கோடியா காசு காசை கொடுத்தாலும் கோடி கோடியா வீடு கட்டி கொடுத்தாலும் கோடி கோடியா உங்க மாப்பிள்ளை பேர்ல நீங்க எழுதியே வச்சாலும் எதுவும் நடக்க போறது இல்ல. அவங்க என்ன நாடி இருக்காங்களோ அந்த மாமியா என்ன நினைச்சிருக்காங்களோ அதுதான் நடக்கும். அதுவும் உங்க மனைவி உங்க அந்த குழந்தைய கணவர் வந்து பாத்துக்கிற விதத்துல நல்ல விதமா பாத்துக்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம். நீங்களா மனம் விரும்பி அந்த மாப்பிள்ளைக்கு செய்யணும்டா செய்யுங்க. ஊர் மெப்புக்காக செஞ்சு அவதிப்படாதீங்க. அப்படி இல்ல நான் செஞ்சுதான் ஆகணும், கௌரவத்துக்கு நான் கொடுத்துதான் ஆகணும்னா உங்க பிள்ளைங்க மேல நீங்க தனிப்பட்ட முறையா ஒரு சொத்தை எழுதி வையுங்க. அப்பதான் உங்க உங்க பிள்ளையுடைய கணவரும் மதிப்பாங்க, மாமியார்களும் மதிப்பாங்க. சரி அந்த பொண்ணு சும்மா இல்லடா, பணக்காரியா இருந்தாலும் அவ பேர்ல ஒரு இடம் இருக்குடா அப்படின்னு சொல்லியாவது மதிப்பாங்க. ஏன்னா பணத்துக்கு தான் இப்ப முக்கியத்துவம். ஏழை பிள்ளைகளா இருந்தா வரதட்சணைய தூர தூக்கி போட்டுட்டு அந்த பிள்ளையோடைய குணத்துக்காக மார்க்கத்துக்காக அந்த பிள்ளைய திருமணம் பண்ணிக்கோங்க. அது மிகப்பெரிய பரக்கத்தான ஒரு விஷயம். ஆண் மக்களுக்கு சொல்றேன்.
அதிக திருமணம், தன்னுடைய கணவர் தன்னுடைய மனைவி நல்லா வச்சிருக்கணும்னு நினைச்சாலும் மாமியாங்க எப்படி நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அதன்படிதான் அவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா போகுது. அதனால பெத்த அம்மாக்கு முதல்ல நல்ல புத்திய சொல்லுங்க. தன்னை நம்பி வர மருமகளை நம்ம நல்லா வச்சுக்கணும்னு நினைச்சாதாமா, இல்லாட்டி நம்ம அல்லாட்ட போய் பதில் சொல்லணும், அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான்னு பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க தாராளமா புத்தி சொல்லலாம். அதை விட்டுட்டு பெண் பிள்ளைய பெத்தாலே சீரு சீரு செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்னு மாற்று மதத்தவர்கள் செய்யற ஒரு விஷயத்தையே இஸ்லாமியர்களும் செஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஆடம்பரத்துக்காகவும் உங்களுடைய வரட்டு கௌரவத்துக்காகவும் அதிக வட்டியை வாங்கி அவதிப்படக்கூடிய மனிதர்களுக்கு பெண் வீட்டாருக்கு தான் இப்ப நான் இந்த பதிவை போட்டேன். இன்ஷா அல்லாஹ் யோசிக்க முயற்சி பண்ணுங்க. பெண் பிள்ளைகளால எந்த செலவுமே இல்லை. அப்படி உங்க கையில காசு அதிகமா இருந்துச்சுன்னா தர்மம் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, இல்ல உங்க புள்ள பேர்ல ஒரு வீட்டை வாங்கி எழுதி வைங்க, இல்ல உங்க பேர்ல ஒரு வீட்டை வாங்கி எழுதி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு வாயில்லா ஜீவன்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதிரி மண்டபம், அலங்காரம், கேலி கிண்டல் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அதிக செலவை பண்ணி அவதிப்படக்கூடிய மனிதர்களுக்கு தான் இந்த பதிவை போட்டேன். இன்ஷா அல்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. பெண்களால திருமண செலவு கூட இல்லை. முடிவா உறுதியா சொல்லணும்னா சிம்பிளா பண்ணுங்க. ஆண் வீட்டுல இருந்து ரெண்டு பேரு பெத்தவங்க, பெண் வீட்டுல இருந்து ரெண்டு பேரு, அல்ஹம்துலில்லாஹ் ஒப்பந்தம் தான் திருமணம். பயான் பண்ணுங்க திருமண நிகழ்ச்சியில, மற்றவர்களுக்கு நல்லது சொல்லுங்க, மனம் விரும்பி வலிமா விருந்து செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ் பெண்களை வாழ்த்திட்டு போட்டும், பிள்ளைகளை வாழ்த்திட்டு போட்டோம், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு கேமரா ஒரு லட்சம், மண்டபத்துக்கு அஞ்சு லட்சம், நகைக்கு கோடி கோடி லட்சம், இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு உங்க பிள்ளை உங்க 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 பிள்ளையோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியா நின்றா திருப்பி அதெல்லாம் கிடைக்குமா? திருப்பி அந்த காசு கிடைக்குமா? உங்க நிம்மதி போகும். கடன் வாங்கி சீர் வாங்கி செஞ்ச நன்மையெல்லாம் காசெல்லாம் தூசியா போயிடும். யார்கிட்ட கேட்பீங்க? மாப்பிள்ளை வீட்டுல கேட்பீங்களா? முடியாது. அந்த செலவெல்லாம் மிச்சப்படுத்தணும்னா அந்த செலவுக்கெல்லாம் ஒவ்வொரு செலவுக்கும் இறைவன்ட்ட பதில் சொல்லணும். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா இந்த விஷயத்த யோசிக்க முயற்சி பண்ணுங்க. ஆண் பிள்ளையானாலும் பெண் பிள்ளையானாலும் ஒரே செலவு தான்.
இதுக்கு மேலேயும் நீங்க செலவு தான் பண்ணுவேன் அப்படின்டா அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டம். நீங்க அப்படி கஷ்டப்பட்டு அவதிப்பட்டு இன்னல் பட்டு அந்த காசை நீங்க ஊர் மெப்புக்காக பண்ணா ஊர் மெப்பு வந்து உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. வந்து இருந்துட்டு பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாருமே வரமாட்டாங்க, இறைவன் தான் வருவான். அதனால அல்ஹம்துலில்லாஹ் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. பெண் பிள்ளை தான் பரக்கத்தான ஒரு விஷயம். பெண் பிள்ளைக்கு செலவு கிடையாது. இனிமேலாவது பெற்ற பெண் வீட்டார்கள் பெற்றவர்கள் சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. வரதட்சணை கொடுக்கவே கொடுக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.